தனித்தனி தீவுகள் சிறுகதை. ஆசிரியர் ஜெயரதன் அவர்கள். நின்ற நிலையில் திடீரென்று நிழல் தந்து கொண்டிருந்த பெரிய மாமரம் ஒன்று வேர் அறுந்து விழுந்த மாதிரி சுந்தரம் அரித்து போனான். காலை 7:30 மணிக்கு ஹிந்து பேப்பரில் அரசியல் அநாகரீகங்களை படித்துவிட்டு குளிக்கப் போனவன் குளியல் அறை கதவை தாளிடுவதற்குள் பட்டீரென்று நெஞ்சிலே வலி மின்னலாக கிளை பிறப்பி பின்னி படர்ந்து பிணைந்து கொண்டு வர அம்மா என்று அலறிக்கொண்டே கீழே சாய்ந்தான். அந்த ஓலம் குளியல் அறையை விட்டு வெளியே வந்து சமையல் அறையிலே காரியம் செய்து கொண்டிருந்த அவன் அம்மாவை ஈர்ப்பதற்குள் ஜீவன் கூடுவிட்டு போய்விட்டது. அந்த காலனியே ஸ்தம்பித்து போயிற்று. அவரவர்கள் காலையில் அலுவலகம் செல்லும் அவசரத்தில் குளிப்பது, சாப்பிடுவது, ஆடை மாற்றிக்கொள்வது என்ற விதவிதமான இயக்க நிலைகளில் இருந்தவர்கள் பதறிக்கொண்டு சுந்தரத்தின் வீட்டுக்கு படையெடுத்தார்கள். 35 வயது இளமை கம்பீரத்தில் இப்போதுதான் ஷேவ் செய்து கொண்டு முகம் இளமை பசுமையுடன் பளபளக்க தூங்குகின்ற மாதிரி கிடந்தான் சுந்தரம். அழக்கூட தோன்றாமல் அவன் அம்மா விதிர் விதிர்த்து போய் விசும்பிக் கொண்டிருந்தாள். ராமேஸ்வரத்துக்கும் காசிக்கும் அங்கும் இங்குமாக போய் அலைந்து இல்லாததான தர்மங்களை எல்லாம் வாரி வீசிய பெண் அருமையாக பிறந்த ஒரே பிள்ளை சுந்தரம். அப்புறம் அவள் கர்ப்பவதியாக ஆகவே இல்லை. அவள் கர்ப்பவாய் திறக்கவும் இல்லை. இவனுக்காக காத்து இருந்த மாதிரி இவன் 1.5 வயது குழந்தையாக இருக்கும்போதே ஏதோ மூளை காய்ச்சல் என்று 3 நாளில் போய் சேர்ந்தார் சுந்தரத்தின் அப்பா. சுந்தரத்தின் மனைவி சுசீலா பிரசவத்துக்கு பிறந்த வீடு போயிருந்தாள். பிரசவம் ஆகிவிட்டது என்றும் பிள்ளை குழந்தை பிறந்து அவனைப் போலவே இருப்பதாகவும் சுந்தரம் நண்பர்களிடம் சொல்லி சந்தோஷப்பட்டு கொண்டு இருந்தான். விஷயங்கள் துரிதமாக நடக்கத் தொடங்கின. யாரோ டெலிகிராஃப் ஆஃபீஸுக்கு போய் எல்லோருக்கும் தந்தி கொடுத்து விட்டு வந்தார்கள். புரோகிதரை அழைக்க யாரோ போனார்கள். அழுகைகள் டாக்ஸியிலும் ஆட்டோ ரிக்ஷாவிலும் நடந்தும் ஓடியும் வந்தன. 4 மாடிகள் கொண்ட பிளாட்டுகள் சூழ்ந்த அந்த காலனியே கலகலத்து போயிற்று. சுந்தரம் போய்விட்டான் தெரியுமோ இல்லையோ? யாரு? எந்த சுந்தரம்? பரபரத்த குரல் நடுநடுங்கி கேட்டது. நம்ம சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் ஸ்டெனோகிராஃபர் சுந்தரம்டா. யாரு? ஆர் சுந்தரமா? என்னடா உளர்ற? காலம்பர 7 மணிக்கு நாங்கள் 2 பேரும் ஒன்றா காய்கறி வாங்கி கொண்டு வந்தோம்டா. உளர்ல நிஜம்டா. 7:30 மணிக்கு குளிக்க போனானாம். பாத்ரூம்லேயே massive heart attack, within seconds close. Doctor வந்து கையை விரிச்சிட்டார்.
அவனோட அம்மாவை பார்க்க சகிக்கல. மனைவி வேற டெலிவரிக்கு போயிருக்கா. ஹாரபிள், எனக்கு இன்னும் படபடப்பு போகலை என்று சொல்லிக்கொண்டே போனார் முதலாம் அவர். கேட்டவர் அப்படியே நிலை குத்தி நின்றார். கவர்மெண்ட் அலுவலகத்தில் வேலை பார்க்கிறவர்களின் குவார்ட்டர்ஸ் அது. 150 பிளாட்டுகள் கொண்ட அந்த காலனி நகரின் கேந்திர ஸ்தானத்தில் இருந்தது. காலை காலனி வாயிலில் பஸ் ஏறினால் அலுவலகம், மாலை அலுவலகத்தின் வாயிலில் பஸ் ஏறினால் வீட்டு வாயிலில் இறங்க வேண்டியது. பொழுது வம்பு தும்புகளில் அரட்டைகளில் கழிந்தது. காலனியின் ஒரு மூலையிலே காம்பவுண்டு சுவரை ஒட்டினார் போல ஒரு பிள்ளையார் கோவில். அரச மரமும் வேப்ப மரமும் பின்னி பிணைந்து நிழல் தந்து கொண்டு இருந்த இடத்தில் அந்த காற்றை சுகமாக சுவாசித்து கொண்டே பிள்ளையார் மேற்கு முகமாக உட்கார்ந்திருப்பார். வருஷா வருஷம் பிள்ளையார் சதுர்த்தி விழா அதிவிமர்சையாக கொண்டாடப்படும். அந்த வருஷமும் பிள்ளையார் சதுர்த்தி விழா அமர்க்களமாக முதல் நாள் தான் துவங்கியது. முதல் நாள் நாட்டிய கச்சேரியுடன் விழா ஆரம்பமே களை கட்டியது. ஆடிய பெண் பளிச்சென்று மிக அழகாக இருக்கவும் கூட்டம் மைதானம் கொள்ளவில்லை. அன்றைக்கு சாயங்காலம் பிரபலமான லைட் மியூசிக் குழுவின் பாட்டு கச்சேரி. சாயங்காலம் என்னென்ன பாடல்களை பாடச் சொல்ல வேண்டும் என்று இலசுகள் திட்டம் போட்டுக்கொண்டு இருக்கும்போதுதான், மாலையின் வரவுக்காக எல்லோரும் ஆவலுடன் காத்து கொண்டு இருக்கும்போதுதான் திடுமென்று வந்த சுந்தரத்தின் மரண செய்தி ஒரு கலக்கு கலக்கிவிட்டது. ஆமாம், இன்னைக்கு சாயங்காலம் லைட் மியூசிக் ப்ரோக்ராம் இருக்குதே, அதுக்குள்ளார பாடியை எடுத்து விடுவாங்களா? சிந்தனை அலை ஒன்று கூடியிருந்தவர்களின் முகத்தில் பரவியது. வீரப்பன் எங்க? அவனைத்தான் கேட்கணும். அவன் தானே டெம்பிள் மேனேஜிங் கமிட்டி சேர்மன். அவன் இருக்கானான்னு பாரு. எல்லோரும் வீரப்பனையும் நாகராஜனையும் சூழ்ந்து கொண்டார்கள். சாயந்தரத்துக்குள்ள பாடியை எடுப்பாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? வெளியூர்லேருந்து சுந்தரத்தோட ஒய்ஃபே வரணும் இல்லையா? சுச்சு சுச்சோ என்று கூட்டம் அங்கலாய்த்தது. எந்த ஊராம்? செங்கல்பட்டு தானாம். சிவராமன் காரை எடுத்துக்கொண்டு போயிருக்கார். சற்று நேரம் வீரப்பன் சிந்தனையில் ஆழ்ந்தான். ஒரு பாயிண்ட் என்று தொண்டையை சிறுமிக் கொண்டு பேசத் தொடங்கினான். எல்லாரும் கவனமாக கேட்டார்கள். What ever it is, பாடியை சாயங்காலம் எடுக்கிறாங்கன்னே வச்சுக்குவோம். உடனேயே லைட் மியூசிக் போட்டால் நல்லாவா இருக்கும்? கரெக்டுமா. செத்த வீட்டு வாசல்ல நாமெல்லாம் பாட்டு கேட்டோம்னா பார்க்குறவன் என்ன நினைப்பான்? வேணாம்ப்பா என்றான் காளியப்பன். லைட் மியூசிக் பார்ட்டிக்கு பணம் கொடுத்தாச்சோ என்று கேட்டார் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் அழகிரிசாமி. ஓ, கொடுத்தாச்சாக்கம். 1500 ரூபாய் கொடுத்தாச்சு. முழுசா அட்வான்ஸ் கொடுத்தா தான் வருவேன்னு சொல்லிட்டா. இன்னைக்கு சிட்டியில் லீடிங் பார்ட்டியாச்சே என்றான் நாகராஜன். ஆமாமா, அருமையாக பாடுவாங்க, நான் கேட்டிருக்கேன் என்று ஒப்புதல் தெரிவித்தான் நாராயணன். நாளைக்கு ஒத்தி வச்சா என்ன? யாரோ யோசனை சொன்னார்கள்.
எக்ஸாக்ட்லி, நானும் அதை தான் நினச்சேன். ஜெயராமன் சொல்லிட்டாரு, நாளைக்கு வச்சுக்கலாம். விஸ்வநாதனும் பாஸ்கரனும் இன்னும் பலரும் பலமாக ஆமோதித்தார்கள். வீரப்பனுக்கும் சரியாகப்பட்டது. அப்போ நான் டெலிஃபோனில் நாளைக்கு வச்சுக்க முடியுமான்னு கேட்குறேன். அநேகமாக ஒத்துக்குவாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க தான். நாகராஜன், நீ எல்லோருக்கும் ப்ரோக்ராம் ஒத்தி வச்சாச்சுன்னு சர்க்குலர் அனுப்புறியா? நாகராஜன் சம்மதிக்கவும் வீரப்பன் டெலிஃபோன் செய்ய போனான். யாரோ ஒரு கிழவி டாக்ஸியில் வந்து இறங்கினாள். 2 பேர் கையை பிடித்து கை தாங்கலாக அழைத்து வந்தார்கள். குழந்த சுந்தரம் போயிட்டியாடாப்பா? நானெல்லாம் பழுத்த இலையா இன்னும் இருக்கேனே, கொழுந்த மாதிரி நீ போயிட்டியேடாப்பா, தெய்வத்துக்கு கண் தெரியவில்லையா என்று அலறிக்கொண்டே அந்த கிழவி சுந்தரத்தின் வீட்டுக்குள் நுழைந்தாள். யாரு யாராம் அது? விசாரணை அலை அலையாக பரவி பதில் செய்தி வந்தது. சுந்தரத்தோட பாட்டியாம், அப்பாவோட அம்மாவாம், வயது 87ஆம். டெரிபிள் டெரிபிள், என்ன கொடுமை என்ற கூட்டம் அங்கலாய்த்தது. அழுகை சத்தம் குடலை கலக்கியது. யார் யாரோ வந்தார்கள். கட்டு குடுமையோடும் கையில் பிளாஸ்டிக் பையோடும் புரோகிதர் வந்தார். கூடவே 4 பேர் மூங்கில் மட்டை சகிதம் வந்தார்கள். வீரப்பன் வேகமாக நடந்து வந்தான். டெலிஃபோனில் சொல்லிவிட்டேன், நாளைக்கு வச்சுக்கிட அவங்க சம்மதிச்சிட்டாங்க, நாளைக்கு அவங்க ஃப்ரீ தான் என்று அறிவித்த வீரப்பனின் குரலில் நிம்மதி தெரிந்தது. சுற்றியிருப்பவர்களின் முகத்திலே ஒரு கணம் சந்தோஷம் அலையாக பரவியது. நிம்மதி விகசித்தது. விருட்டென்று சிவராமனின் கார் வந்து நின்றது. எல்லோரும் பரபரப்புடன் பார்த்தார்கள். கை தாங்கலாக சுந்தரத்தின் மனைவி சுசீலாவை அழைத்து கொண்டு உள்ளே சென்றார்கள். துவண்டு கிடந்த துக்கம் சீறிக்கொண்டு பேரழுகையாக வெடித்தது. அழுகை குரல் விண்ணை பிளந்தது. கூட்டம் சோ சோ என்றது. பலகீனமான மனம் படைத்த ஆண்கள் சிலரின் கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. மறுநாள் மாலை பிள்ளையார் சந்தன காப்பிலே ஜொலிக்கிறார். சந்தன பூச்சிலே பதிக்கப்பட்டு இருந்த ஜரிகை பேப்பர்கள் மின் விளக்கு வெளிச்சத்தில் மின்னுகின்றன. சரம் சரமாக மரத்திலே மின் விளக்குகள் தொங்குகின்றன. மைதானத்தில் கூட்டம் கூடுகிறது. முன் வரிசையில் குழந்தைகள் கூச்சலிட்டு கொண்டு இருக்கின்றன. யாரோ பெரியவர் குழந்தைகளை அடக்க முயன்று தோற்றுப்போய் ஏதோ முணுமுணுத்து கொண்டே அகன்று மேடை மறைக்காத ஓர் இடத்திலே அமர்ந்து கொள்கிறார். மேஜை நிறைய மாடர்ன் ஆர்ட் மாதிரி விதவிதமான உருவங்களில் ஏதேதோ வாத்தியங்கள் வைக்கப்பட்டு இருக்கின்றன. 5-6 பேர் கையிலே வயலினுடனும் ஓட்டப்பந்தயம் போகிறவர்கள் மாதிரி ஆயத்தமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். முகவாய்க்கட்டை வரையிலும் கிருதாவுடன் ஒரு கூலிங் கிளாஸையும் அணிந்து கொண்டு இருந்த ஓர் இளைஞன் கையிலே மைக்குடன் உலவிக் கொண்டிருக்கிறான். பாம்புகள் மாதிரி எலக்ட்ரிக் ஒயர்கள் மேடை எங்கும் நெளிந்து கிடக்கின்றன. முழு அகலம் ஜரிகை போட்ட பட்டுப்புடவையை மிக செயற்கையாக போர்த்தி கொண்டு ஒரு பெண் தலை நிறைய பூவுடன் கையிலே ஒரு டைரியை பிடித்து கொண்டு நிற்கிறாள். பைஜாமாவும் குர்தாவும் அணிந்திருந்த இளைஞன் ஒருவன் கையை கையை சொடுக்கிக் கொண்டு 1 2 3 என்று சொல்ல 3 என்று முடித்தவுடன் பளார் என்று தூக்கி வாரி போடுகின்ற மாதிரி எல்லா வாத்தியங்களும் ஒரே நேரத்தில் ஒலிக்க ஆரம்பிக்க ஒரு சப்த கடல் அங்கே ஆர்ப்பரிக்க ஆரம்பிக்கிறது. கீழே உட்கார்ந்து இருந்தவர்கள் கப் என்று அமைதியாகிறார்கள். பிள்ளையார் கோவில் குருக்கள் சில நிமிடங்கள் பூஜை செய்வதை மறந்து மேடையையே பார்த்து கொண்டிருக்கிறார். அபிஷேக ஜலம் பிள்ளையார் மேல் விழாமல் கீழே விழுந்து சிதறுகிறது. மைக்கை பிடித்து கொண்டிருந்த இளைஞன் ஏதோ படத்தின் பெயரையும் பாட்டையும் சொல்ல ஆர்ப்பாட்டத்துடன் பாட்டு ஆரம்பமாகிறது. பாடுகிறவன் பாட பாட கேட்கிறவர்கள் மெய்மறந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பாட்டு முடிந்ததும் கைத்தட்டல் வானை பிளக்கிறது. ஓரம்போ ஓரம்போ பாடு என்று கூட்டத்திலே யாரோ கூவுகிறார்கள். எல்லோரும் கைத்தட்டி வரவேற்கிறார்கள். பாடகன் ஓரம்போ பாடத் தொடங்குகிறான். கூட்டத்திலே கைத்தட்டல் அடங்க சற்று நேரம் ஆயிற்று. அப்போது பாட்டு துடைக்கப்படுகிற மாதிரி ஒரு ஆட்டோ ரிக்ஷா பெருத்த ஒலியுடன் வருகிறது. ச்சே, என்னையா அது நியூசன்ஸ், ஆட்டோவை போக சொல்லியா என்று பலர் உரக்க கத்துகிறார்கள். நின்ற ஆட்டோவிலிருந்து ஒரு முதியவர் இறங்கி மைதானத்தில் மேடையை பார்த்தவாறு நின்று கொண்டு இருந்தவரிடம், சார், சுந்தரம்ங்கிறவர் ஃப்ளாட்டு எங்கே இருக்கு சார் என்று வினவுகிறார். முகத்தை கூட பார்க்காமல் மேடையை விட்டு விழிகளை எடுக்காமல் யாரோ கையை காட்டுகிறார்கள். Thanks. Auto rickshaw படபடவென்று புறப்பட்டு சென்று சுந்தரத்தின் வீட்டு வாசலில் போய் நிற்கிறது. ஒரு முதியவரும் கிழவியும் தட்டு தடுமாறி இறங்கி சுந்தரத்தின் வீட்டுக்குள் செல்லுகிறார்கள். குழந்தை சுந்தரம் போயிட்டியா? கோவர்தனகிரியா, எல்லாருக்கும் நிழல் கொடுத்தோண்டு இருந்தியே, இப்படி எங்களையெல்லாம் அனாதையா விட்டுட்டு போயிட்டியே. அம்மாடி கற்பகம், உனக்கு புத்திர சோகம்னு ஒன்று பாக்கி இருந்ததா என்று ஆட்டோ ரிக்ஷாவிலே வந்த அம்மாள் கீச்சு குரலில் கதற உள்ளே அழுகை குரலில் குலுங்கி வெடிக்கிறது. வெளியே பாட்டுக்கு ஏற்றவாறு கேட்கிறவர்கள் தாளம் போட சந்தோஷம் எல்லார் முகத்திலும் தெரிகிறது. துயரங்களை தனித்தனியாகவே விழுங்கும் விதி படைத்த மனித தீவுகள் எல்லோரும் தற்காலிகமாக ஒன்றாக சேர்ந்து அங்கே போலியான ஒரு சந்தோஷ கடலை உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள்.
அந்த சந்தோஷ கடலின் நடுவிலே தன்னந்தனியாக ஒரு துயர தீவாக சுந்தரத்தின் வீட்டிலே அழுது கொண்டு இருக்கிறார்கள். துயரம் என்று வருகிற போது ஒவ்வொரு மனிதனும் ஒரு தீவுதான் என்று சொல்லுகிற மாதிரி வெளியே மீண்டும் சந்தோஷம் துள்ளுகிறது. அன்பானவர்களே, ஜெயரதன் அவர்கள் எழுதிய தனித்தனி தீவுகள் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.